முட்டை முட்டை.
அட போங்கய்யா நீங்களும் உங்கள் லைவும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஓடி போயிட்டாங்க.
அதில் தான் நான் இப்போ எழுதணும்.
இங்கே பாரு, நான் எம்லேயே வந்து ஹீல்ஸ் பண்ணிட்டா ஹில்ஸ் பண்ணிட்டா
ம்
பாரு. டிங்
என்னது ஹில்ஸா?
ஹில்ஸ் மலை.
ம் நான் பண்ணுறேன் பாரு. இப்போ டூ வேணுமா ஹாட் வேணுமா?
ஹாட். என்ன காலே காணோம்.
அது தண்ணியில் இருக்கு.
தண்ணி எப்படி போடணும் தெரியுமா?
பண்ணு.
இப்படி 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 போடணும். இப்படி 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 இப்படி.
ம், போதும் போதும். இப்போ இதை சுற்றி ஒரு கோலம். ம் கொஞ்சம் மீனுங்க, கொஞ்சம் இலைங்க. அதுக்கு நடுவில் தாமரை.
ஆ நல்லா இருக்கு. ஏய் சி, இதில் துடைக்காதடி பைத்தியக்காரி.
அது ஒன்றும் போவாது. தொடச்சாலும்
Welcome to live chat. Remember to know your privacy and abuse by our community. Thank you so much. Like பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பட் எனக்கு இதில் எப்படி live போடுறதுன்னு சத்தியமாக தெரியலுங்கோ. ஐ
பிரைட்டாக தெரியுதா?
கியூ கியூ
பிரைட் பிரைட். உனக்கு இப்போ கரண்ட் ஷாக் கொடுக்க போறேன்.
அது என்னவோ பண்ணி என்னவோ பண்ண போறேன் இங்க கூட.
சரி, இது ஆஃப் பண்ணிட்டு தரேன். இது
ஏய் என்ன இப்போ கூட கமெண்ட் தெரியவே மாட்டேங்குது.
பதிமூணு பேர் ரெண்டு லைக்.
ನಚ್ಚು ಪ್ಲೀಸ್, ಅದು ಏನ್ ಮಾಡ್ಬೇಡ, ಕೊಡು ಈ ಕಡೆ.
நான் ತಿನ್ನೋದಿಲ್ಲ.
ನೀನು ತಿಂದಿಲ್ಲ ಅಂದ್ರೂ ಪರವಾಗಿಲ್ಲ, ಇಲ್ಲಿ ಕೊಡು. ಆಯ್ತು.
ಹ್ಮ್ ಹ್ಮ್ இன்னொரு
ಯಾವ ಕಡೆ ಇದು ಹೆಂಗ್ ಲೈಟ್ ಆನ್ ಮಾಡೋದು? ಆ ವಾವ್, நல்லா இருக்குல்ல?
இரு இரு. என்ன ஃபேஸ் ஃபுல்லாக ஆரஞ்சா இருக்கும்.
ಏನೇನೋ ಗಲಾಟೆ ಮಾಡ್ತಾಳೆ ನೋಡಿ.
எப்படி
ಏನ್ ಮಾಡ್ಬೇಡ ಬಿಡು ಕಾಣೆ.
இருக்கானே. ம் ಚೆನ್ನಾಗಿರ್ಬೇಕು.
ಅಯ್ಯೋ ಅಮ್ಮ, ಅಯ್ಯಯ್ಯೋ, இப்போ கூட கமெண்ட் தெரிய மாட்டேங்குது. நான் அழிந்துடுவேன்.
சே
கமெண்ட் தெரியல.
சொன்னேன் கட் பண்ணி போடாதுன்னு. அந்த புண்ணிய ஆட்டமா நாட்டானே
Hello, excuse me friends, please ஒரு கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு கமெண்ட் எதுவும் தெரியல.
செத்து போயிடுச்சு,
ஒருவேளை பேக் போயிட்டு வருவா மறுபடியும்.
செத்து போச்சு. சாப்பிடு அம்மா, குளிக்க வேண்டி போயிட்டு இங்க இருக்கு. அது இன்னும் உயிரோட இருக்கு. மூக்காட்டுது பாரு.
இங்கே பாருங்க,
பாவம், ஒரு ஜீவனை சாவடிச்சிட்டு காட்டுறாங்க,
கொசு. ஆ இல்லை, இவன்
போய் சொல்றாங்க. அதை கையில வச்சுன்னு இருந்தது யாரு? இப்படி காட்டுனது யாரு? சாட்சி உங்ககிட்டயே இருக்கு. இப்ப அஞ்சு பேர் தான் இருக்காங்க.
நான் கட் பண்ணிட்டு மறுபடியும் வரவா? So sad, you know.
No.
But oh my God, one second. நான் அடிக்கடி கட் பண்ணால் எனக்கு லைவே தரமாட்டாங்களோ?